அனைவருக்கும் வணக்கம். பச்சை பட்டாணி வாங்கியிருந்திருக்கோம். இது வந்து சூப்பராக உரிச்சிட்டு சூப்பராக ஒரு கிரேவி செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதை ஃபஸ்ட்டில் பட்டாணி வந்து க்ளீனாக உரிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக உரிச்சிடலாம். உரிச்சிட்டு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் இந்த பட்டாணி வந்து க்ளீனாக உரிச்சிடலாம். உரிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு சூப்பரான அருமையான கிரேவி சாப்பிட்ற நல்லா டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். நம்ம மசாலாலாம் வதக்கிட்டு க்ளீனாக மிக்சியில் அரைச்சி ஊற்றிட்டு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது பல மாதிரி ரெசிபியில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் நம்ம க்ளீனாக அதை உரிச்சிடலாங்க. உரிச்சிட்டு சூப்பர் ரெசிபி செஞ்சிடலாம். ஓகே, அப்புறம் பச்சை பட்டாணி சூப்பராக அருமையாக உரிச்சிட்டோம். ஒரு ரெசிபி செஞ்சிடலாம், அருமையாக இருக்குது. இந்த தோல்லாம் வந்து பாருங்கள், மாட்டுக்கு போட்டுருங்க, வேஸ்ட் பண்ண வேணாம், கீழே போடாதீங்க. நம்ம வீட்டில் மாடு இல்லைன்ட்டு கீழே குப்பையில் போட்டுறாதீங்க. இல்லை ரோடுக்குள்ள மாடு இருக்கும், இல்லை எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் அப்படி மாட்டுக்கு என்ன கொடுத்துருங்க. மாடு சாப்பிட ரொம்ப நல்லது. பாலாக போகிறது பசு வாயில் போட்டுன்னு சொல்லுவாங்க. மாடு சாப்பிட ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதை சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? பட்டாணி சூப்பராக உரிச்சு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். அருமையாக இருக்குது. பச்சை பட்டாணி அருமையாக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். பச்சை மிளகாய் இவ்வளோ போடல, கொஞ்சம் கம்மி தான் போட போகிறோம். உப்பு, சாம்பார் வெங்காயம் இன்னைக்கு இல்லை, அதனால போடல. பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு நாலு எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, சாம்பார் வெங்காயம், கொத்தமல்லி, கடுகலப்பு, ஜீரகம், மிளகு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கோம். கசூரி மேத்தி, பட்டை, ஒரு ஸ்டார் பூ ஒன்று, ஏலக்காய் ஒன்று எடுத்துருக்கோம். இவ்வளோ தாங்க. இதை வச்சு நம்ம மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ எதுவுமே சேர்க்கல, வெறும் பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். இதை வச்சு சூப்பரான ஒரு கிரேவின்னு சொல்லலாம், மசாலா குழம்புன்னு சொல்லலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டில். ஓகே, இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. க்ளீனாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. இது இஞ்சி பூண்டு போட்டுடலாம். அடுத்து பாருங்க சாம்பார் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே பச்சை மிளகா, பட்டை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம், இஞ்சி எல்லாமே போட்டாச்சு. இது தக்காளி மட்டும்தான் போடுறது பாக்கி இருக்குது. இது கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு போட்டுடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும். கூட பாருங்கள் தக்காளி போட்டுடலாம். இந்த தக்காளி லைட்டாக மசி வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சு மிக்சியில் கூட அரைச்சிட்டு அப்படியே செஞ்சிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இதுமாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் தான். மருத்துவ குணமும் பச்சை மிளகா நிறைய இருக்குது. இதோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா கம கமன்னு கறி குழம்பு மாதிரி வாசனை கம கமன்னு வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு க்ளீனாக அரைச்சிடலாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணாலும் அஞ்சு நிமிஷம் வந்து இந்த சூடு கொச்சிக்கிட்டு தான் இருக்கும். மண்பானை ஸ்பெஷாலிட்டி இது. ஓகேங்களா? நல்லா ஆற வச்சு க்ளீனாக அரைச்சிடலாங்க. மசாலா நல்லா ஆறிடுச்சிங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி, தேவையான தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது மசாலா சூப்பராக அரைச்சாச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாகட்டும். சூப்பராக தாளிச்சிடலாம். மண்பானை வச்சாச்சுங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுடலாம். தாளிச்சிட்டு உடனே இந்த மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. அப்படியே ஊற்றிடலாம் அதில். ஓகேங்களா? கடுகு பொரிஞ்சிச்சுங்க. அரைச்ச மசாலா அதை ஊற்றிடலாம். அரைச்ச மசாலா ஊற்றிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு கலக்கி ஊற்றிடலாம். ஓகேங்களா? தாளிச்சதுக்கப்புறம் நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு இப்போ இப்போ பார்க்க முடியாது. ஏன்னா இன்னும் பட்டாணி போட வேண்டியது, பட்டாணி ஃபுல்லாக வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக தெரியும். இப்போ சட்னி பார்த்து சும்மா மசாலா கம்ம சூப்பராக அருமையாக வந்துட்டுருக்கு. அப்படியே நல்லா வேகட்டும். வெந்த உடனே கொஞ்சம் கொச்ச உடனே நம்ம பட்டாணி போட்டுடலாம். ஓகேங்களா? அப்புறம் பச்சை பட்டாணி போட்டுடலாம். இப்போ நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு அஞ்சில் பத்து நிமிஷம் வந்தால் வெந்துடும் க்ளீனாக. ஓகேங்களா? சூப்பராக அருமையாக இருக்கும். நல்லா கலக்கிங்க. வேகும்போது இன்னும் கொஞ்சம் டிக்காக வந்துடும். இப்போ லைட்டாக தண்ணியாக மாதிரி தெரியுது. வெந்ததுக்கப்புறமா இன்னும் சூப்பராக சூப்பராக வந்து சரியாயிடும். அந்த மூடி வச்சு நல்லா க்ளீனாக மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் மறுபடியும் கழுவி விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துடும். ஓகேங்களா? உடனே கிரேவி சூப்பராக அருமையாக செய்துட்டோம். நல்லா வெந்து வெந்துருச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு அப்படியே க்ளீனாக ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை போட்டுடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. பச்சை பட்டாணி இருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
டேஸ்ட் வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். இது கூட வந்து நீங்கள் மட்டன் சிக்கன் கூட போட்டு செய்யலாம், இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அதான் ஒரு ரெசிபி செய்யும்போது ஒரு மாதிரி வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். பச்சை பட்டாணி இருந்தால் நீங்களும் இதே போல் ஒரு கிரேவி மசாலா டைப்பில் சும்மா செஞ்சு சாப்பிட்டு போகிற சுற்றி பாருங்கள். ஓகே காய்ஸ், அவ்வளோதாங்க. இங்க பாருங்கள், நல்லா கிட் கட்டியாக வந்துச்சுங்களா கிரேவி டைப்பில், அருமையாக இருக்கும். இது நீங்கள் வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே காய்ஸ், மறந்துடாமல் புதுசாக யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுறங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. அதான் நான் போகிற வீடியோ உடனே வந்து நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். என் நண்பர் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே காய்ஸ், டேஸ்ட் டேஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே.